Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி வந்து புடவை கட்டியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் என்னால் வந்து பூஜை பண்ண முடியல. ஏன்னா காலையிலேருந்து வீடெல்லாமே க்ளீன் பண்ணி தொடச்சி திருப்பி சமையல் பண்ணி லேட் ஆகிடுச்சி. 12:30 மணி ஆயிடுச்சிங்களா. சரி, 1 மணிக்கு மேலே பூஜை பண்ண வேண்டாம், மதியத்துக்கு மேலே பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் வரும்னு எதிர்பார்க்கல. Thank you so much எல்லாருக்கும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து பாத்ரூம் அதெல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மரமும் வந்து வெட்டியும் விட்டாங்க. எங்களுக்கு வந்து துணி காய வைக்கிறதுக்கு வந்து நிழலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் நான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். அதுக்குள்ளே இடையிலையும் வந்து கொஞ்சம் எப்படின்னா 2 நாளுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ, ஓகேங்களா. அதுவும் இல்லாமல் ஹஸ்பண்ட் வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று நைட்டு இல்லை, இன்றைக்கி காலையில் தான் வந்து சொன்னாங்க. இன்றைக்கி வந்து 11வது நாள். இன்றைக்கி வந்து வீடெல்லாம் கூட்டிகிட்டு ஃபுல்லாக சாமிக்கு பூஜை பண்ணணும் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து மாமியார்கிட்ட நான் பேசுகிறதில்ல, எனக்கு கோவம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு நான் அது பேசுறதில்ல. மேபி என்ன ஆச்சுன்னு தெரியல. அந்த பேசாமல் இருக்கிறதுனால தான் அந்த மாற்றங்கள் எதிர்பார்த்தான்னு தெரியல. சரி, 11 நாள் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் வந்து சொல்லியிருப்பேன். அவர் என்கிட்ட சொல்கிறதா அவர் சொல்கிறாரு. ஸோ அது என்ன நடந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியாது. இல்லை இவராக வந்து இவ பேசாமல் இருக்காளே, இது தனியாகவே வந்து ஹாஸ்பிட்டல் போகிறாளே, எல்லாமே இவ தனியாக பார்த்துக்கிறாளே அப்படின்ற பயம் அவருக்குள்ளே வந்துருச்சான்னு தெரியல. ஏன்னா எப்பவுமே அவர் வந்து தமிழ்நாட்டில் நான் வந்து போன வாட்டி கூட 6 வருஷம் 6 மாதம் இருந்தேன். அப்போ நான் தனியாக நான் எங்கேயே போனது கிடையாது, வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். இந்த வாட்டி அப்படி இல்லாமல் எல்லா விஷயத்தையுமே வந்து சிங்கிளாக நின்று எல்லா விஷயத்துக்குமே வந்து நான் தனியாக இருக்கேன் அப்படின்னும் போது அவங்களுக்கு அது ஒரு பயமா இல்லை உறுத்துச்சா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல சரியா. அந்த ஒரு வெளிப்பாடாக இன்னைக்கு வந்து அவர் சொன்னார். சரி ஓகே, இப்போதைக்கு நம்ம வந்து ஒடிசாக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. முதல்ல உங்ககிட்ட சொல்லணுன்னு தான் அவ்வளோ ஆசை ஆசையாக இருந்தேன். சரியான தலைவலி, சமைச்சு முடிச்சுட்டு படுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இப்போது நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இந்த அளவுக்கு நான் ஹாப்பியாக ஆவேன்னு நினச்சி கூட பார்க்கல. நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தீங்க, நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருங்க, அவங்கள வந்து நீங்கள் வந்து ஃபோக்கஸ்டாக இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட ஸ்டிச்சிங் அதுக்கப்புறம் வந்து உங்களோட இதை வந்து நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து நானும் பார்த்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு.
இப்போது ஒடிசாவுக்கு வந்து போக போகிறது இல்லை. அதனால நான் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு அதை வந்து சொல்ல முடியாது. அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன். ஸோ அதனால் இந்த ஹாப்பியும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்ல. நான் கஷ்டப்பட்டாலும் சரி, சந்தோஷப்பட்டாலும் சரி, அதை உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவேன். இப்போதைக்கு நம்ம ஒடிசா போக மாட்டோம் இப்போதைக்கு. திருப்பி எப்போ இது பண்ணுவாங்கன்னு தெரில, பார்த்துக்கலாம் நம்ம. என் கையில் வந்து ஒரு இன்கம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து போ அப்படின்னலாம் சொல்ல மாட்டார். ஏதோ ஒன்று நடந்திருக்கு, எது நடந்துச்சுன்னு நமக்கு தெரியல. சரி, அது நம்மளுக்கு நல்லதாகவே பாசிட்டிவாகவே நடந்துட்டு போகட்டும். எனக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் கூட ஒரு சிஸ்டர் வந்து, ஒரு அம்மா வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி, நீ கவலைப்படாத ராதா, உனக்காக நாங்கள் எல்லோரும் இருக்கோம், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நன்றிம்மா. இன்றைக்கான வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா thank you so much. உங்களால் மட்டும்தான் நான் வந்து இவ்வளோ ஒரு மனசுக்கு எப்படின்னா ஹாப்பியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ரொம்ப thanks எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றி. குறிப்பிட்ட அந்த அம்மாவுக்குமே சேர்த்து. இன்றைக்கி அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோடய சந்தோஷத்துலையும் சரி கஷ்டத்துலையும் சரி உங்களை டிபெண்ட் பண்ணி தான் இப்போது ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாவே என்னோடய ஃபேமிலிஸ் இருக்கா அவங்கக்கிட்ட சொல்லணும். ஒரு சந்தோஷம் அப்படின்னாவே என்னோடய ஃபேமிலிஸ் இருக்காங்க அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கே இப்போ ஆயிட்டிருக்கு. ஸோ அதனால் இப்போது அந்த வீடியோவை நம்ம வந்து பார்க்கலாம். நேற்று மழையும் சரியான மழை. நேற்று தான் நான் வந்து மழை வீடியோ எல்லாமே எடுத்தது. இன்றைக்கி வந்து மழை இல்லை. சாரி நல்லா இருக்கா எனக்கு? என்னை சாரி கட்டினா மட்டும் என்ன ஹிந்திக்காரி அப்படின்றாங்க. ஹிந்தி பையனை கல்யாணம் பண்ணி விட்டா ஹிந்திக்காரியாக தான் இருக்கும், வேறு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ரியாக்ஷனாக இருந்துச்சு. ஓகே, எல்லாருக்கும் thank you. Support பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் நான் இன்றைக்கி எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாப்பிக்கு வந்து ஒரு எண்ட் கிடையாது. அதனால உங்களோட வேண்டுதல், உங்களோட நம்பிக்கை, உங்களோட வார்த்தைகள் மட்டும்தான் இப்போ வந்து முழுக்க முழுக்க பழிச்சிருக்கு. ஒரு 3 ப்ளவுஸ் இன்னமும் கொடுத்துருக்காங்க. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அவங்கக்கிட்ட காமிக்கிறேன். ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நாளைக்கு ஈவினிங் அவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் போடலாமான்னு நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். ஒரு வேளை ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நான் கட்டிங் வீடியோ ஸ்டிச்சிங் வீடியோ போடுறதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் பார்க்கலாம் யார் எவ்வளோ பேர் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நான் வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து எடுத்து வைக்கிறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நான் வந்து போடுறேன், இல்லை வேண்டான்னா நான் அதை ரெடி பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கல்ல, கொஞ்சம் வாய் அதிகமாகிடுச்சு. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், 2 பாத்ரூம் வைக்கிறதுக்காக வந்து இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரே பாத்ரூமில் போக முடியல அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரொம்ப ஸ்வீட்டாக வந்து எங்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
எங்களுக்கு வந்து நடுவில் இருக்கிற பாத்ரூம், லாஸ்ட்டில் இருக்கிறது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பாப்பா இருக்கா அவங்களுக்கு, இந்த பக்கம் இருக்கிறது வந்து தாத்தா பாட்டிக்காக விட்டுருக்காங்க. பாருங்கள் அந்த இடமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இன்னொரு விஷயம் உங்களுக்கு பண்ணுறேன், நல்லா காமெடியாக இருக்கும், நீங்களே பாருங்கள்.
வெட்டி நடுறாங்க இன்னும் அவங்க. வெட்டி வேறு நடுறாங்க.
இது வெட்டி நட்டுருங்க.
அடாடா, நீ வேற கம்மு.
என்னங்க
இல்லை வெட்டி கொடுக்கட்டாதா? நீ வெட்டிக்கிறியா?
அதான் வெட்டி நடுறாங்களா அவங்க? இருக்க செடி க்ளீன் பண்ண போயிருக்காங்க.
எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு.
எங்கே செடி?
அந்த செடி வந்து மாங்காய் மரத்தை வெட்டி விட்டுவாங்க.
ஏப்பா, அந்த செடி ஒடிஞ்சுதுங்க.
உள்ள கீழே இருக்கு, பிடிங்கிடலாம் பாருங்க. அது
அக்கா அதை எடுங்க பார்க்கலாம். அண்ணா அதை எடுங்கண்ணா. நோண்டுறோம். ஏய் பார்த்து அம்மு
இதப்பா நோரு நோ நோ நோரு.
காவியா நேந்திர.
ஐயோ பைட்டு கீழே வந்துச்சு, அந்த பைட் நிமித்துங்க.
ஆ எங்கண்ணா?
கிழங்கு இருக்கா இல்லையா?
ஆ இருக்கு இருக்கு இருக்கு, பரவாயில்ல தான் இல்லைங்களா? சின்னசா இன்னும்
பெருசு வரும்.
இது ரெண்டு இதை விட்டு வெட்டு.
பெருசாக வருமா?
இது ரெண்டும் கட்டிடு. அப்படியே கட்டி விட்டு.
அக்கா இது பாதியாக வெட்டிடுச்சுக்கா.
என்ன வெள்ளை கிழங்கா இருக்கு?
இது ரெண்டும் அப்படியே கட்டி விட்ரு.
ஏதோ ஒரு கிழங்கு சாப்பிடுங்க.
ஓ,
பார்க்கலாம், அதுதான் சாப்பிட்றது.
அதுவும் எடுத்துருங்க
அது சின்ன சாக்கிதா
இது ரெண்டும் அப்படியே கட்டி விட்ரு.
இந்தா நல்லா இல்லை.
இது ரெண்டும் இருக்காது பாரு.
எடுத்துருங்க எடுத்துருங்க
இருங்க, விட்டுருங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
இது ரெண்டும் இப்படி கட்டி விட்ரு, பெருசாக விட்ரு.
நான் பிடிங்கிறேங்கண்ணா அதை.
எடுத்துருங்கக்கா, அது எடுத்துருங்க.
ஒரு வேலையை விட்டு பிடிங்கிறேங்கண்ணா அதை.
அது வராது, ஹைட் ஆயிடுச்சுல்ல, அவ்வளோதான்.
பிடிங்கிறேங்கண்ணா அதை.
அதை பாருங்க ஃபுல்லாக நீங்கள் அவ்வளோ ஹைட்டுக்கு வச்சா அது எப்படி வரும்?
போ, உங்கள் ஆசையாக கட்டுப்பாங்க.
அவ்வளோதான் வேலையை முடிஞ்சு.
ரொம்ப ஹைட்டாக வச்சா வராது இது.
நான் வந்த வேலை முடிஞ்சது, கிளம்புறேன்.
கிழங்கு வைக்கிறதுக்கும் செடி ஹைட்டாக வளர்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு.
என்ன
செடி ஹைட் இல்லைன்னா கிழங்கு அதிகமாக வரும். செடி ஹைட்டாக வந்துச்சுன்னா கிழங்கு வராது.
ஆஃப் பண்ணு போதும்.
அப்போ
போதுமா?
போதும்.
இவ்வளோ நேரம் வீடியோக்கோசரம் போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தீங்களா?
தோ அண்ணா ஒரு ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்கண்ணா.
ஹாய் ஹாய்.
பாய்.
உங்களை எடுக்கட்டுமா? உங்களை வீடியோ எடுத்துட்டுமா?
வேணுமா அந்த கிழங்கு? அந்த அண்ணாவை கேட்க கிழங்கு வேணும்.
அண்ணா கிழங்கு சாப்பிட்றீங்களா?
ஆ வேணாவா? ஏன்
ஆமாம், பார்த்து பிடிச்சி எடுத்துகிட்டு போகலன்னா இதில் பூச்சி இருக்குது அதிகமாக.
இவ்வளவு நேரம் எடுக்கிறீங்க?
ஆமாம் இங்க பாருங்க,
யார் இதை சாப்பிட்றது?
எங்க போயிட்டான் நவீன?
பல்பெல்லாம் போட்டாச்சு புதுசாக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல தான் வந்து அந்த மரத்தை எல்லாமே வெட்டி க்ளீன் பண்ணி விட்டாங்க. எங்களுக்கு பாத்ரூமில் வந்து டோர் கூட வந்து போட்டு விட்டாங்க. அழகாக இருக்குது இந்த மரம், அதெல்லாமே இந்த செடி அதெல்லாமே வெட்டி விட்டார். இந்த பக்கம் வந்து துணி காய வைக்கிறதுக்காக. ரொம்ப வெயிலாக இல்லாமல் இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல பார்த்தீங்களா.
வீட்டுக்கு முன்னாடியும் வந்து துணிகள் போடுறோம், அது கொஞ்சம் எடுக்கணும். தாத்தா பாட்டி இல்லை இன்னைக்கு, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. பார்த்தீங்களா அவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே ஒரு பூச்செடி வந்து அந்த அக்கா நட்டு விட்டாங்க. அதுவும் சாமிக்காக நான் வைக்கிறதுக்காகவே நட்டு வச்சாங்க. நெக்ஸ்ட் டைம் நான் வந்து இது பூ வரும்போது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இந்த பக்கம் ஃபுல்லாக இதாக இருக்கா, வெள்ளையாக இருக்கா? இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மேகமூட்டமாக அப்படியே இது கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. செல்வி பார்த்தீங்களா எவ்வளோ கருப்பாக தெரியுதுன்னு பாருங்க. அதான் இந்த பாட்டு மட்டும் இல்லை, கொட்டுது பாருங்க, மழை ஆரம்பிச்சிருச்சு இப்போ. பாருங்க, கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. கொஞ்சம் வாக்கிங் போகலான்னு வந்தா மழை பாருங்களேன். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஜோரா மழை பெய்யுதுன்னு. இங்க பாருங்க, சரியான காத்து. எப்படி காத்து அடிக்குது பாத்தீங்களா? இந்த பக்கம் பாருங்க எப்படி மழை அடிக்குது. காத்து பாத்தீங்களா? சரியான மழை. ஐயோ, எவ்வளவு ஜோரா காத்து அடிக்குது பாருங்க. கடவுளே, இங்க பாத்தீங்களா? சுத்தமா கண்ட்ரோல் பண்ண முடியல பாத்தீங்களா மழைய எப்படி இதாயிடுச்சுன்ட்டு. காத்துல அவரு அதிகமா வந்து இதாகுது. சத்தத்திலே பாருங்க எவ்வளவு சத்தமா இருக்குன்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதே பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Thank you so much எல்லாருக்கும். சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப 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 thanks. ரொம்ப ரொம்ப நன்றி. பாய் பாய் எல்லாருக்கும். எல்லாருக்கும் குட் ஈவினிங். பாய்.